நடிகை ரேவதிக்கு அவங்களோட திருமணத்தை பற்றி மிகவும் துயரமான மோசமான சம்பவத்தை பற்றி இன்றைக்கி பேசியிருக்காங்க. தமிழ் சினிமாவிலேயே பாரதியார் கண்டெடுத்த முத்துக்கள் ஏராளம் அப்படிங்கிற முத்து அப்படிங்கிற பெயரை பெற்ற நடிகரை பற்றி சொல்லவே தேவையில்ல. ஏன்னா முத்து, ராதா, ரஞ்சிதா, ராஜஸ்ரீ போன்ற பல நடிகர்கள் இன்றளவும் பார்த்தீங்கன்னா முன்னிலையில இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில கேரளா தேசத்திலேருந்து மண்வாசனை அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானவங்க தான் நடிகை ரேவதி. ஆஷா அப்படிங்கிற இயற்பெயரை கொண்டவங்க தான் நடிகை ரேவதி அவர்கள். மண் வாசனை திரைப்படத்தில் அவங்க நடிப்பின் திறமை காரணமாக பல திரைப்படங்கள் வந்து மேலும் மேலும் நடிச்சுட்டு வந்தாங்க நடிகை ரேவதி அவர்கள். வைதேகி காத்திருந்தால், ஆண் பாவம், உதயகீதம், வைதேகி காசி போன்ற பல திரைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து நடிச்சுட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட பல சூப்பர் ஹிட் திரைப்படம் நடிச்சு எண்பது காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் நடிகை வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்தவங்க தான் நடிகை ரேவதி அவர்கள். இவங்க நடித்த புன்னகை மேகம் மௌனராகம் அப்படிங்கிற திரைப்படத்தில் இவங்க நடிச்சிட்டு இருக்கும் போது தான் இயக்குனர் சுரேஷ் மேனன் மீது இவங்களுக்கு காதல் ஆனது வந்திருக்கு. அதற்கு பிறகு இவங்க இரண்டு பேரோட சம்மதத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இவங்க இரண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு இவங்க இரண்டு பேரும் இணைந்து நடித்த புதிய முகம் அப்படிங்கிற சொந்த படம் பயங்கரமான அவர் பார்த்தீங்கன்னா ஹிட் அடிச்சு என்று சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் இவங்க இரண்டு பேரும் இணைந்து நடித்த படமாக அது சொல்லப்படுது. இந்த படத்தின் வெற்றி பிறகு ரேவதி அவர்கள் மிகவும் பிஸியாகவே படத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. அதாவது அஞ்சலி, கிழக்கு வாசல், தேவர் மகள் இப்படிப்பட்ட திரைப்படத்திலிருந்து மிகவும் பிஸியாக ஒரு நடிகை வந்து பார்த்தீங்கன்னா வலம் வர ஆரம்பிச்சாங்க. பொதுவாகவே இப்போ இருக்க சினிமா நடிகையாகட்டும் சினிமா நடிகராகட்டும் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கிடையே விவாகரத்து அப்படிங்கிறது அதிகப்படி ஏற்பட்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரேவதி அவர்களுக்கும் சுரேஷ் மேனன் அவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டு மிகப்பெரிய பிரச்சனை மிகப்பெரிய விவாகரத்தானது ஆனது. கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இவங்களுக்கு விவாகரத்தானது ஆயிருக்கு. ஆனால் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ப்பு மகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வாழ்க்கையிலே பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படின்னா நான் திருமணம் பண்ணிக்கிட்டு தான். குறிப்பாக மௌனராகம், புன்னகை மனம் அப்படிங்கிற திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்று இருக்கும்போது நான் அந்த டைமில் திருமணம் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறாக இப்போ நான் நினைக்கிறேன். இன்னும் சில காலங்கள் தாமதம் பண்ணி நான் திருமணம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னோட வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த தாமதம் பண்ணாமல் பண்ணதால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தலைகீழ மாறிச்சு என்று சொல்லலாம். இப்போது நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட திருமணத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பட வாய்ப்புகளை ஒத்தி வச்சிருந்தேன். அந்த தாமதம் மட்டும் ஆகாமல் இருந்திருந்தா, அந்த ஒரு தாமதம் மட்டும் இருந்திருந்தா நான் நிறைய படங்களை இப்போ வரைக்கும் நடிச்சிருந்திருப்பேன். இப்போ எப்படி ஜோதிகா வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிட்டு இப்போ இப்போ வரைக்கும் எப்படி நடிக்கிறாங்களோ அந்த மாதிரி நானும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னுடைய முடிவால் வந்து பார்த்தீங்கன்னா இது தலைகீழாக மாறிடுச்சு. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் ரொம்ப பெரிய வேதனையை உட்காந்துருக்கேன். அது மட்டும் இல்லை மன உளைச்சலும் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்பப்போ எனக்கு ஏற்படுத்துது, இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி. தினம் தினம் நான் இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு மிகப்பெரிய ஒரு பைத்தியமாக ஆகிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு நான் இதெல்லாம் நினச்சி பார்க்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது எல்லாத்துக்கும் இருக்க ஒரே முடிவு அப்படின்னா என்னோட மரணம் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரேவதி அவர்கள் மிகவும் மனமுடைந்து கண் கலங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் வந்து பேசியிருக்காங்க. இந்த ஒரு செய்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லலாம். எண்பது காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் முன்னணி நடிகையாக இருந்த இவங்க ரேவதி அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சோகத்தை வருத்தத்தை ஏற்படுத்துது. இதனை பற்றி நீங்க நினைக்கிறீங்க அப்படி இருக்கு உங்களோட கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிங்க.